இச்சு பிடிச்சிருமால இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா bigg boss season எயிட்டோட இன்னைக்கு எபிசோட்லேருந்து யார் வெளியேற போகிறா, அதாவது இந்த வாரம் எவிக்ஷன் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்துருவோம். ஸோ மொத்தமாக இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நாமினேட் ஆயிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் பதிமூணு பேர்கிட்ட வந்து நாமினேட் ஆயிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவகுமார் அவர்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடச்சிருச்சு. ஸோ இதில் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம கெஸ் பண்ணபடி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நிறைய நியூஸஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து இவங்கெல்லாம் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. கடைசி நாலு இடத்துல வந்து ஆர்ஜி ஆனந்தி, வர்ஷினி, தர்ஷிகா, ரயானோட நேமு, அதுக்கப்புறம் சாச்சனா, இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் டான்ஸர் ஜோனில் இருக்காங்க. இவங்கள யாராவது ஒருத்தர் இல்லைனா டபுள் எவிக்ஷனாக இருந்தால் ரெண்டு பேர் வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலாக வந்து ரிசல்ட் வெளியாயிருக்கு. ஸோ வர்ஷினி அவர்கள் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறதான் வந்து வெளியேற்ற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ வர்ஷினி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து பெருசாக வந்து அவங்க கேமோட புரிதல் சுத்தமாக கிடையாது. அதே மாதிரி இந்த கேமை சுத்தமாக பார்த்துட்டும் வரல, இந்த கேமில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் வந்து சுத்தமாக அவங்களுக்கு ஐடியா இல்லை. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு அவங்க எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணாதப்போ. பட் இப்போது அவங்களுக்கு இந்த ஒரு எவிக்ஷன் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மூடில் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க போன வாரமே வந்து ரெடியாக தான் இருந்தாங்க வெளியே போகிறதுக்கு. ஸோ அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. பட் இந்த வாரம் அவங்க வெளியே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ வர்ஷினி எவிக்ஷன் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.